Mullai Periyar அணையை தொடர்ந்து ஆய்வு செய்ய சுதந்திரமான நிபுணர் குழு அமைக்க தயார் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது முல்லை பெரியாறு அணையினுடைய பாதுகாப்பு குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. கேரளாவை சேர்ந்த வழக்கறிஞர் மேத்யூ நெடும்பாரா என்பவர் தொடர்ந்த வழக்கு தான் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி ஆஜராகி வாதிட்டார். ஏற்கனவே 2014ஆம் ஆண்டு முல்லை பெரியாறு வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் முல்லை பெரியாறு கண்காணிப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அந்த குழுவானது தொடர்ந்து அணையினுடைய பாதுகாப்பை ஆய்வு செய்து வந்திருக்கிறது. அணை பாதுகாப்பாக உள்ளது என்று கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்தார். அது மட்டுமல்ல, அதன் பிறகு அணை பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு வந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அப்போதுதான் கேரள அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் அணை பாதுகாப்பு சட்டத்தின்படி புதிய குழுவை இன்னும் ஒன்றிய அரசு அமைக்கவில்லை என்று தெரிவித்தனர். அப்போது நீதிபதிகள், அதாவது அணையினுடைய உரிமையாளர் என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசே ஏன் சுதந்திரமான ஒரு பாதுகாப்பு நிபுணர் குழுவை அமைக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசிடம் கேட்டனர். அதற்கு தான் தமிழ்நாடு வழக்கறிஞர் தமிழ்நாடு அரசு சுதந்திரமான ஒரு குழுவை அமைக்க தயாராக உள்ளது, இது குறித்து ஏற்கனவே ஒன்றிய அரசுக்கும் கடிதம் எழுதியுள்ளதாகவும் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்தார். இம்மாதம் கூட உள்ள ஒன்றிய அணை பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்திலும் இது குறித்து வலியுறுத்த இருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகுதான் தற்போது இந்த விவகாரம் குறித்து ஒன்றிய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. ஒன்றிய அரசும் அணை பாதுகாப்பு ஆணையமும் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை தற்போது ஜனவரி 22ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.